வணக்கம். உள்ளங்கை உள்ளங்கால்களில் அதிக வியர்வை தொல்லையா? இதோ ஒரு வழி. வியர்வை என்பது நமது உடலில் இருக்கும் அதீத வெப்பத்தை வெளிப்படுத்தி உடலை தேவையான அளவிற்கு குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ள இயற்கை அன்னை நமக்கு அளித்த வரம்தான் இந்த வியர்வை. சிலருக்கு உடலில் இருக்கும் வியர்வை சுரபிகளை விட அவர்களின் உள்ளங்கை உள்ளங்கால்களில் அதிகப்படியான வியர்வை சுரபிகள் இருக்கும். இதனால் உடலில் பிற பகுதிகளில் வெளியேறும் வியர்வையினை அளவை விட உள்ளங்கை உள்ளங்காலில் அதிகமாக வியர்வை சுரக்கும். இதனால் அவர்களால் எழுதவும் முடியாது. எங்கேனும் நடந்தாலும் காலில் அதீத அழுக்குகள் சேர்ந்து பார்ப்பதற்கு அருவருப்பாக இருக்கும். இது போன்று உள்ளங்கைகளிலும் உள்ளங்கால்களிலும் சுரக்கும் அதிகப்படியான வியர்வையை கட்டுப்படுத்த இதோ ஒரு வழி உண்டு. இப்படிப்பட்டவர்கள் காக்கரட்டான் இலைச்சாறு, இஞ்சிச்சாறு, தேன் ஆகிய மூன்றையும் சம அளவாக எடுத்து தேனில் கலந்து ஒரு தேக்கரண்டி அளவு தினமும் இரண்டு வேளை குடித்து வர உடல் சூடு தணியும். இதனால் அதிகப்படியான வியர்வை கட்டுப்படும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.